அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Welcome to Subasri Jamuna channel. காலையிலேயே ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்க போகிறோன்னா, ஸ்டவ்வில் வந்து நைட்டு தூங்கும்போது எந்த பாத்திரமும் இல்லாமல் இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு தான் படுக்கணும். இதில் நிறைய நம்ம வந்து டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் நம்ம செய்கிற வேலைகள் தான் இது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே வீடும் நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் தாங்க நான் காய வச்சுருந்தேன். அப்போ வந்து பால் பொங்கிடுச்சு. நம்ம வந்து வீட்டுக்கு பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா, கிரகப்பிரவேசப்போ அப்போ பால் பொங்குனா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதே மற்ற நாளில் பொங்கிட்டால் நான் ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிறோம். அதை வந்து எப்படா இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். இது நார்மலாக எல்லோரும் நினைக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி யோசிக்காமல் சரி பொங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கணும். அதை கோவத்தோடு பண்ணோம்னா அந்த டே ஃபுல்லாக நமக்கு டென்ஷன் ஆகுதாக அமையும். ஏன்னா நம்மளோட மிஸ்டேக்காகவும் இருக்கும் இல்லைங்களா சில நேரத்தில் பால் பொங்குறது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியிருந்தோம், நானும் சுபாவும் அம்மா வீட்டுக்கு. இது வந்து சிறுதானியத்தில் செஞ்சுருந்ததுங்க. நைட்டு ஊற வச்சு எல்லா சிறுதானியம் அரிசி பருப்பு எல்லாமே போட்டு செய்வோம் இல்லைங்களா, செம சூப்பராக இருந்தது. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது வேர்க்கடலை சட்னியோடு சாப்பிட்றதுக்கு. நான் ரொம்ப நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். நானும் சுபா அபி மூணு பேரும் சைக்கிள் ஓட்டிகிட்டு. நீங்கள் எல்லாருமே அம்மா வீட்டுக்கு போனால் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்களுமே அந்த டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் மேலே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஈவினிங் மேலே நம்ம என்னென்ன ரொட்டீன் ஒர்க் பண்ணலாம், வீடு எப்படி க்ளீனாக வச்சுக்கலாம் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு நான் பெட்டு தாங்க ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நீட் பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் வந்து பெட்டு கீழே தான் போட்டுருக்கேன் ஹாலில். அப்போ வந்து கண்டிப்பாக டஸ்ட் அதிகமாக தான் இருக்கும் குழந்தைங்க இருக்கிறதுனால. சோஃபாலாம் எதுவுமே கிடையாது. காட்டு இருந்துச்சு, அதை நான் எடுத்துட்டேன். ஏன்னா சுபா கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் ஆச்சும் வந்து இந்த பெட்டு அந்த கவரை வந்து டக் பண்ணி விடுவேன். எனக்கு அந்த சுருங்கி இருந்தாலுமே வந்து கஷ்டம், தூங்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது நம்மளுக்கு. நம்ம படுக்கிற இடத்த வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா நீட்டாக வந்து படுத்து பாருங்கள், நல்லா தூக்கமும் வரும், கம்ஃபர்டபுளாகவும் நமக்கு நல்லாவும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெட்டு நல்லா நீட் பண்ணிவிட்டு பில்லோலாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வீடு பெருக்கலாம். வீடு பெருக்கும்போது வீட்டோட வாசப்படியிலேருந்து உள்ளே நம்ம பெருக்கிட்டு வரணும். அப்படி பெருக்குனா வீட்டுக்கு மகாலட்சுமி உள்ளே வர மாதிரிங்க, நம்ம வெளியே தள்ளிட்டு போகிற மாதிரி பெருக்கக்கூடாது. பெருக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம தொடப்பத்தில் எப்படியும் முடியெல்லாம் இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முடி ஏதாவது ஒன்று ரெண்டு உதுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக முறை அந்த தொடப்பத்துலேருந்து முடி எடுத்துட்டு தான் நம்ம வந்து அந்த தொடப்பத்தை வைக்கணும். தொடப்பம் முறம் ரெண்டுமே வந்து தனித்தனியாக வைக்கக்கூடாது, ஒன்றா தான் வைக்கணும். அவங்க ஓ ஒன்று பிரிக்கக்கூடாது அவங்க ரெண்டு பேரையும். அதே மாதிரி தொடப்பத்தை வந்து நம்ம நிற்கவும் வைக்கக்கூடாது, படுக்க வைக்கிறது தான் ரொம்ப நல்லது.
தொடப்பு முறை ரெண்டுத்தையுமே வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி நம்ம வீட்டுக்கு வர வந் வரும்போது டேரெக்டாக அதை வந்து பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. அது யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல தான் அதை வைக்கணும். அதுவுமே வந்து அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நைட்டு தூங்கும் போதும் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணி தாங்க எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் அப்படியே வைக்கக்கூடாது. அது வந்து வீட்டுக்கு மகாலட்சுமி வர மாட்டாங்க அப்படின்றத தாண்டி இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. ப்ராக்டிக்கலாக யோசி யோசிச்சு பாருங்கள். அதை நம்ம அப்படியே வச்சோம்னா கொசு, ஈ, அதுக்கு அப்புறம் நிறைய பூச்செல்லாம் வரும். ஸோ வந்து நிறைய வந்து கிருமிகள் வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் தான் ஆகுமே தவிர நிறைய ப்ராப்ளம் வரும், டிசீஸ். ஸோ அதை இது ஒன்று இருக்குது. இதை ப்ராக்டிக்கலாக நம்ம யோசித்து பார்த்துட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணணும். சிங்க்கில் வந்து நம்ம ஸ்மெல்லும் இருக்காது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். நைட்டு தூங்கும் போது மறுநாள் காலையில் வரைக்காலும் நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். அதில் வந்து நான் லைசால், கம்ஃபர்ட் இது ரெண்டுமே தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி சிங்க்கு ஃபுல்லாக அடித்து வச்சுருப்பேன். நீங்கள் மற்ற இடத்துல கூட இந்த ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணலாம், நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து நைட்டு தூங்கும் போது நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா கிச்சனில் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தான் நான் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும் போது அடுப்பு மேலே எந்த ஒரு பாத்திரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அதில் தண்ணி ஏதாச்சும் ஒன்று இருக்கணும், எம்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel Subasri Jamuna channel subscribe பண்ணுங்கள்.